Welcome to Vidhaigal study centre. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, Group 2A மெயின்ஸில் கொடுத்துருக்கிற சிலபஸ் படி பார்ட் பி செஷனில் 27 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா 13th topic, that is calendar. ஓகேங்களா? இந்த கேலண்டர் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு ஏதோ ஒரு இயர் ரேண்டமாக இருக்க ஏதோ ஒரு இயர் கொடுத்துருவாங்க, ஏதோ ஒரு டே கொடுத்துருவாங்க, இல்லை ஏதோ ஒரு டேட்டு கொடுத்துருவாங்க. டேட்டை கொடுத்துட்டு அது என்ன டே, ஃபார் எக்ஸாம்பிள் டியூஸ்டேவா, வெட்னஸ்டேவா, தேர்ஸ்டேவா, அந்த மாதிரி நம்மளுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்படி தான் ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்டு, இன்னும் இந்த கேலண்டர் சம்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஒரு சில பேசிக்ஸ் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும். இப்போ அதுதான் இந்த பேஜ் நம்பர் 1ல் ஃபுல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கேலண்டர் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும்னா இந்த பேசிக்கான டெர்மினாலஜி எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த டெர்மினாலஜி இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா இதை வச்சு நம்ம கேலண்டர் சம்ஸை ரொம்ப ஈஸியாக ஒரே ஒரு ஃபார்முலா தான் இங்கே இருக்குது. அது அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நம்ம இந்த கேலண்டர் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாகவே போட்டுடலாம். ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற சம்ஸ் எல்லாமே நான் எங்கேருந்து மேக்ஸிமம் எடுத்திருக்கேன்னா, நம்ம விதைகள் ஸ்டடி சென்டர் சார்பாக Group 2A part 2க்கு வந்து சிலபஸ் விட்ருக்காங்க. Group 2A main சிலபஸில் பார்ட் பி, அதாவது இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்க்கு தனியாகவே புக்கு ஒன்று வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் நான் எல்லாத்தையுமே எடுத்து இங்கே மாடல் சம்ஸாக நான் சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ if இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அந்த புக்கை வந்து பை பண்ணணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம விதைகள் ஸ்டடி சென்டரை காண்டாக்ட் பண்ணி அந்த புக்கு வாங்குறதுக்கான ப்ரொசீஜரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஃபஸ்ட்டு பேசிக்ஸ், இந்த கேலண்டருக்கு என்னென்ன பேசிக்ஸ் ப்ராப்ளம் பார்க்கலாமோ அதை பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள். இப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் இந்த பேசிக்ஸ் ப்ராப்ளத்தில் ஃபஸ்ட்டு டெர்மினாலஜி நம்மளுக்கு என்ன தெரியும்னா ஆட் டேஸுன்னு தெரியணும். இப்போ ஆட் டேஸ் நம்ம எதை எடுத்துக்கலாம்னா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த REASONING டாபிக்ஸ்குள்ளே இருக்கலான்றதுக்கு நம்ம ஒரு வீடியோ ஸ்டார்டிங்கில் போட்டிருப்போம். Group 2A main syllabus விட்ட உடனே அதில் வந்து ஒரு ஒரு பார்ட் நம்ம தனியாக எடுத்திருப்போம். அதில் வந்து இயர் ஒன் இயருக்கும் இன்னொரு இயருக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 2016 first day of the year வந்து மண்டேயில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, 2017 ஃபஸ்ட்டு ஜான்வரி என்ன டேவாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து அங்கே அந்த சம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அது அந்த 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 சம்ஸ்லேயே நம்ம வந்து என்ன கொடுத்துருப்போம்னா ஆட் டேஸ் கான்செப்ட் பற்றி சொல்லியிருப்போம். அது என்ன, அந்த கான்செப்ட் என்னென்னா, இப்போ இங்கே பாருங்கள், ஒரு இயருக்கு எத்தனை டேஸ் இருக்குது? 365 டேஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு நார்மல் இயர், ஆர்டினரி இயருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ஆர்டினரி இயர்ஸ் எல்லாத்தையுமே வீக்காக நம்ம கன்சிடர் பண்ணோன்னா எத்தனை வீக்காக அதை பிரிக்கலாம்? 52 வீக்ஸாக அதை பிரிக்கலாம். ஓகேங்களா? 52 வீக்ஸு ப்ளஸ் 1 டே வரும். ஓகேங்களா? இந்த டே என்னது? இதுதான் வந்து ஆடு டே. ஓகேங்களா? ஏன்னா எந்த டே கொடுத்தாலும் நம்ம வந்து அது ஒரு வீக்குள்ளே அடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு வீக்குள்ளே பொருந்தாத ஒரு நாள் இருந்துச்சுன்னா அந்த நாள் தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், ஆட் டேஸ்ன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து ஆர்டினரி இயருக்கு. ஓகேங்களா? ஆர்டினரி இயருக்கு ஆட் டேஸ்ன்றது எப்பயுமே ஒன்று தான். இப்போ இதே வந்து லீப் இயருக்கு எடுத்துக்கிட்டால் இதோட ஆட் டேஸ் எவ்வளோ கால்குலேட் பண்ணணும்? இப்போ 366 டேஸ் இருக்குமா ஒரு லீப் இயரில்? அப்போ அதுக்கு எத்தனை ஆட் டேஸ் இருக்கும்? 52 வீக்ஸ் இருக்கும், ப்ளஸ்ஸு 2 ஆட் டேஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ லீப் இயருக்கு எத்தனை ஆட் டே? 2 ஆட் டேஸ் இருக்கும். அதே மாதிரி ஆர்டினரி இயருக்கு 1 ஆட் டேஸ் இருக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், explanation. Number of days more than the complete week are called as odd days. அதை முன்ன சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் தான். ஒரு வீக்குக்குள்ளே பொருந்தாத ஒரு நாள் இருந்துச்சுன்னா அந்த நாளை வந்து நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம்னா ஆட் டேஸ், இல்லைன்னா ரிமைனிங் டேஸ்ன்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஓகே, இங்கே பாருங்கள், லீப் இயர்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு இயர் வந்து நாலால் டிவைட் ஆச்சுன்னா அதுதான் வந்து என்னது, லீப் இயர்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே பார்த்துக்கோங்க, எவ்ரி ஃபோர்த்து செஞ்சுரி, இப்போ எவ்ரி 4 இயர்ஸ் இருக்க லீப் இயர்னு சொல்லிக்கலாம். அப்போ அதே மாதிரி every fourth century, first century, second செஞ்சுரின்னு சொல்கிறோம்ல, நூற்றாண்டுன்னு சொல்கிறோம்ல, அதில் ஒவ்வொரு நாலாவது நூற்றாண்டுமே வந்து என்னென்னு சொல்கிறாங்க, அது வந்து லீப் இயர்னு அந்த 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 செஞ்சுரியை வந்து அந்த இதை வந்து லீப் இயர்னு தான் நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இங்கே கீழே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ வாங்க இங்கே கீழே போகலாம். கீழே பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே எக்ஸ்பிளைன் பண்ண கான்செப்டே தான் இங்கே கொடுத்துருக்காங்களா. ஆர்டினரி டேஸ்னால் இப்போ இந்த கவுண்ட் வந்துடும். இப்போ அதே வந்து 100 இயர்ஸ்க்கு எத்தனை நார்மல் இயர் இருக்குது, எத்தனை ஆர்டினரி இயர் இருக்குது, எத்தனை லீப் இயர் இருக்குதுன்னு பாருங்கள். 76 ஆர்டினரி இயர் இருக்குது, 24 வந்து லீப் இயர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ லீப் இயருக்கு எப்பவுமே எத்தனை ஆட் டேஸ் இருக்கும்? 2 ஆட் டேஸ் இருக்கும். நார்மல் டேஸ்க்கு எல்லாருமே, நார்மல் இயர் எல்லாருமே ஒரு நாள் தான் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கிட்டால் ஒரு செஞ்சுரிக்கு எத்தனை ஆட் டேஸ் இருக்குது? 124 ஆட் டேஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை வந்து வீக்லி கால்குலேஷன் மாற்றினா 17 வீக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எத்தனை எக்ஸ்ட்ரா டேஸ் இருக்குது? 17 வீக்ஸ் போக எக்ஸ்ட்ரா வந்து 5 நாள் இருக்குது. ஓகேங்களா? அந்த 5 நாள் தான் வந்து ஒரு செஞ்சுரிக்கு எத்தனை, எப்பயுமே ஒரு செஞ்சுரிக்கு 5 ஆட் டேஸ் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுரிக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செஞ்சுரிக்கு இந்த கால்குலேஷனு. இப்போ இதே செகண்ட் செஞ்சுரி அடுத்த 200 இயர்ஸ்க்கு கால்குலேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா 3 ஆட் டேஸ் இருக்கும். எப்படின்னா ஒரு செஞ்சுரிக்கு 5, அப்போ செகண்ட் செஞ்சுரினா இன்ட்டு 2 போட்டுக்கலாம், 10 ஆட் டேஸ் இருக்கும். இப்போ இது வந்து வீக்காக கால்குலேட் பண்ணால் டிவைடட் பை 7 அடிக்கிறோம். 7 அடித்தா என்ன ஆகிடும்? மீதி ரிமைனிங் வந்து 3 இருக்கும். அப்போ 3 டேஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இதுதான் என்னோட எத்தனாவது செஞ்சுரிக்கு? செகண்ட் செஞ்சுரிக்கு 3 ஆட் டேஸ். இப்போ அதே தானே தேர்ட் செஞ்சுரிக்கும் பண்ணணும். 5 × 3 பண்ணால் 15 இருக்கும். ஓகேங்களா? 15 டிவைடட் பை 7 பண்ணால் 4, 7 × 2 14. அப்போ 14 + 1, அப்போ எத்தனை இருக்குது? 1 எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அப்போ 1 தான் வந்து எத்தனை? அது தேர்ட் செஞ்சுரிக்கு. ஓகேங்களா? அப்போ ஃபோர்த் செஞ்சுரிக்கு என்ன இருக்கும்?
ஃபோர்த் செஞ்சுரி வந்து லீப் இயர்னு நம்ம அந்த அந்த இது செஞ்சுரியே வந்து ஒரு லீப் இயர்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ வந்து 5 into 4 plus 1 odd day வந்து எக்ஸ்ட்ராவே நார்மலாகவே இருக்கும். ஏன்னா 400 இருக்குல்ல, அந்த 400 இயர் டெக்னிக்கலாக என்னவால் டிவைட் ஆகும்? இதுவால் வந்து டிவைட் ஆகும், 4ஆல் வந்து டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த்து செஞ்சுரி எப்பயுமே என்னது, அந்த ஃபோர்த்து செஞ்சுரியோட இதுக்கு வந்து ஒரு day, one odd day, one extra day இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒன் எக்ஸ்ட்ரா டே இங்கே கால்குலேட் பண்ணிக்கிட்டோம். ஸோ 20 + 1 21. அப்போ டிவைட் பை 7 போட்டால் இன்ட்டு இதுவால் 3ஆல் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். ரிமைனிங் என்ன தான் இருக்குது? 0 தான் இருக்குது. அப்போ ஃபோர்த் செஞ்சுரிக்கு எக்ஸ்ட்ரா டேஸே கிடையாது. ஓகேங்களா? சிம்பிளாக இவ்வளோ தான். இது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுதான் நம்ம பேசிக்காக கன்சிடர் பண்ண வேண்டியது. இதுக்கப்புறம் நம்ம என்ன போவோம்னா, ஒரு ஒரு டேக்கு ஒரு ஒரு மந்த்துக்கும் ஒரு கோடுன்னு இருக்குது. அந்த கோடு தான் இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இங்கே வந்து தெளிவாக இங்கே பார்த்துட்டுனா இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஆட் டேஸில் வந்து இங்கே கால்குலேட் பண்ணோன்னே 1 டே ரிமைனிங் வந்துச்சுன்னா, இப்போ இதே 0ன்னு வந்துச்சா, இப்போ 0ன்னு வந்தால் அதுக்கப்புறம் அது அந்த என்ன டேவாக இருக்கும்? 0ன்னு இந்த கோடில் வந்துச்சுன்னா அது சண்டே. ஓகேங்களா? இங்கே 1ன்னு வந்திருக்கு. அப்போ 1ன்னு வந்துச்சுன்னா என்னது? அது மண்டே. ஓகேங்களா? அப்போ இங்கே 3ன்னு வந்திருக்கு. அப்போ 3ன்னு வந்துச்சுன்னா இதுனா வெட்னஸ்டே. ஓகேங்களா? இது நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஃபார்முலா பார்ப்போம். அந்த ஃபார்முலாவில் இந்த மாதிரி ரிமைனிங் நம்பர்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே ஜஸ்ட் நம்பர்ஸ் இல்லை, அந்த ஒவ்வொரு நம்பருமே ஒரு ஒரு டேவை வந்து இங்கே ரீப்ரசன்ட் பண்ணுது. இப்போ அதை தான் வந்து இந்த சார்ட்டில் இங்கே கிளியராக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வேறு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்? நெக்ஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு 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 மந்தில் எத்தனை டேஸ் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் 30 டேஸா 31 டேஸான்ற கால்குலேஷனுக்கு இது ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. எப்பயுமே இந்த கையில் இருக்குல்ல, இந்த கையில் இருக்க இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வச்சு நம்ம அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அப்பு இருக்குல்ல, எப்பயுமே அப்பில் இருக்கிறது எல்லாமே என்ன டேஸாக தான் இருக்கும். அப்பில் இருக்க மந்த்ஸ் எல்லாமே என்ன டேஸாக இருக்குன்னா 31 டேஸாக மட்டுமே தான் இருக்கும், எப்போ எடுத்தாலுமே. ஸோ அப்போ என்ன சொல்கிறாங்க, இங்கே வந்து ஜான்வரி, அப்புறம் இங்கே மார்ச், ஓகேங்களா, அப்புறம் இங்கே மே, அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூலை வருது. ஜூலை வந்தால் நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட் வருது. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், மேக்கு மேலே என்ன இருக்குது? அக்டோபரு. மார்ச்சுக்கு மேலே என்ன இருக்குது? டிசம்பர். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மந்த்ஸ் எல்லாத்துக்குமே என்ன 1 2 3 4 5 6 7, இந்த 7 மந்த்ஸ்க்கு எல்லாமே எத்தனை டேஸ் தான்? 31 டேஸு. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆட் டேஸ் இந்த எல்லா மந்த்ஸுமே இருக்கும்? ஒரு 3 odd days, 3 extra days வந்து இந்த மந்த்ஸில் எல்லா மந்த்லேயுமே எத்தனை ஆட் டேஸ் இருக்குன்னா ஒரு 3 ஆட் டேஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஃபெப்ரவரி, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் 30ல் என்ன இருக்குது? ஏப்ரல், நவம்பர் இருக்குது. அப்புறம் இந்த 30ல் இந்த டவுனில் பாருங்கள் செப்டம்பர், ஜூன் இருக்குது. அப்போ மொத்தம் எத்தனை மந்த்ஸ்க்கு வந்து 30 டேஸ் இருக்குது? 4 மந்த்ஸ்க்கு வந்து 30 டேஸ் இருக்குது. அப்போ எத்தனை ஆட் டேஸ், எத்தனை எக்ஸ்ட்ரா டேஸ்ன்னு கால்குலேட் பண்ணிங்கன்னா 2 odd days, 2 extra days வந்து இந்த 30 டேஸில் இருக்கிற மந்த்துக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் இங்கே ஃபெப்ரவரியில் பாருங்கள், இந்த ஃபெப்ரவரியில் தான் ட்விஸ்ட்டே. இப்போ ஆர்டினரி இயர்னு எடுத்துக்கிட்டால் என்ன இருக்கும்? ஆர்டினரி இயரில் வந்து 28 டேஸ் இருக்கும். அப்போ வந்து ஆர்டினரி இயரில் எக்ஸ்ட்ரா டேஸே கிடையாது. ஓகேங்களா? ஆர்டினரி டேஸே கிடையாது. இப்போ அதே நம்ம வந்து லீப் இயர்னு எடுத்துக்கிட்டால் அதில் என்ன டே இருக்கும்? 28 + 1 இருக்கும். அப்போ அந்த என்னது லீப் இயரில் 1 ஆட் டே வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். எப்போ எதுலன்னா இந்த ஃபெப்ரவரி மந்தில். ஓகேங்களா? ஸோ இதுதான் நெக்ஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பேசிக் நீட்ஸ். இந்த கேலண்டர் சம் சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு பேசிக்காக என்னென்ன டேட்டா தெரியும்னா இந்த டேட்டா தெரியணும். ஓகேங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம இதே வந்து ஒரு ஒரு மந்த்துக்கும் ஒரு மந்த்து கோடுன்னு இருக்குது. அதுதான் வந்து நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ அந்த மந்த்து கோடையும் பார்த்துடலாமா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது புரியுதான்னு ஒரு 2 to 3 seconds பாருங்கள். உங்களுக்கு இந்த மந்த்து கோடை வச்சு உங்களுக்கு என்ன புரியுது? இன்னும் இங்கே ஜான்வரி 0ன்னு இருக்குது, அப்புறம் ஃபெப்ரவரி 3ன்னு இருக்குது, மார்ச் 3ன்னு இருக்குது. என்ன இது ஒன்று ஒன்றுத்துக்குமே இப்போ இங்கே நம்ம மேலே எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப எல்லாமே 3 டேஸுன்னோ 3 டேஸுன்னோ. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. 3 2 மட்டும்தானே நம்மளுக்கு தெரிஞ்சது. ஒன்று 0 ஆட் டேஸு, இல்லை 3 இல்லை 2 இருக்கணும், அப்படி இல்லைனா 1 இருக்கணும். இங்கே அதை தாண்டி 4 இருக்குது, 6 இருக்குது. இதெல்லாம் என்னென்னு தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. இது ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இப்போ நம்ம இந்த கேலண்டர் சம்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த ட்ரிக் என்னென்னா ஒரு சின்ன ஃபார்முலா தான் நம்ம இப்போ சால்வ் பண்ண போகிறோம் இந்த கேலண்டர் சம்ஸ் போடுறப்ப. இங்கே பாருங்கள், அந்த ஃபார்முலா தான் நான் இப்போ இங்கே எழுத போகிறேன். எழுதிட்டு மேலே இருக்க அந்த மந்த்லி கோடை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன டே கண்டுபிடிக்கணுமோ அந்த டேவை எழுதிக்கணும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா ஆட் டே. ஃபார் எக்ஸாம்பிள் இது எதை சொல்லணும்னா, ஏதோ ஒரு மந்த்து, மார்ச் மந்தோட நான் வந்து 20th டேவை நான் வந்து சொல்லிட்டேன். 20th date ஒரு மாதம் ஒரு கேலண்டர் இருக்குது. மார்ச்சில் 20வது நாள் அந்த கேலண்டரில் டேட் கேலண்டர் படி 20வது நாள் அது. அந்த 20ஆம் தேதி வந்து என்ன நாள் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம எப்படி அதை கால்குலேட் பண்ணுவோம்? இப்போ இது டிவைடட் பை 7 போட்டுரும். 7 போட்டால் என்ன 14 வரையும் தான் இந்த 7ஆல் அடிக்க முடியும். திரும்ப எத்தனை எக்ஸ்ட்ரா ஆட் டேஸ் இருக்குது? 6 ஆட் டேஸ் இருக்கா? அந்த 6 டே, அந்த ஆட் டேஸ் எக்ஸ்ட்ரா டேஸ் தான் இப்படி நோட் பண்ணி இங்கே போடுவோம். ஓகேங்களா? அப்போ இப்போ நம்மளுக்கு ஒரு டேட் கொடுக்குறாங்க. அந்த டேட்டை நம்ம என்னவால் டிவைட் பண்ணோம்? 7ஆல் டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணது போக மீதி இருக்க ரிமைண்டர் இங்கே வந்து டே காலமில் எழுதும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா மந்த்து கோடு. மந்த்து கோடு. ஓகேங்களா? மந்த்து கோடு நம்ம வந்து இன்சர்ட் பண்ணணும். இப்போ இந்த மந்த்து கோடு வந்து நம்ம எப்படி இன்சர்ட் பண்ணோம்னா, இப்போ நான் ஆல்ரெடி இங்கே சொல்லிட்டேன் மார்ச் மாதம்னு சொல்லிட்டேன்னா, அப்போ மார்ச் மாதம் இங்கே மந்த்து கோடு என்ன இருக்குது? 3ன்னு இருக்குது. அந்த 3யை நம்ம இங்கே வந்து எழுதிடணும். ஓகேங்களா? ஏன் எப்படி சார் இங்கே 3 வருதுன்றது நீங்கள் கேட்குறீங்கன்றது புரியுது. இப்போ நம்ம சிம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ இதே நான் வந்து ஜான்வரி மந்த்து 10th டே அப்படின்றத நான் என்னன்னு கேட்குறேன். ஓகேங்களா? அப்போ ஜான்வரி 10th வந்து என்ன டேன்னு ஒரு கொஷினில் கேட்குறாங்கன்னா நம்ம என்ன எடுத்துப்போம்? இப்போ ஒரு மந்த்து ஸ்டார்ட் ஆகி வெறும் 10 நாள் தான் போயிருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஜான்வரி மந்த்தே முழுசாக முடிக்கல. அப்புறம் எப்படி என்னால் வந்து கம்ப்ளீட்டாக அந்த மந்த்தை நான் வந்து கன்சிடர் பண்ணிக்க முடியும்? அப்போ ஜான்வரி வந்துச்சுன்னா ஜான்வரி மந்தில் ஏதோ ஒரு டேட் கொடுத்தா நம்மளுக்கு என்ன ஒரு மாதமே கம்ப்ளீட் ஆகலை. அப்போ நான் அந்த இடத்துல என்னன்னு போட்டுப்பேன், அங்கே ஒரு மாதமே போகாதனால இங்கே நான் 0ன்னு போட்டுப்பேன். ஓகேங்களா? இப்போ இங்கே மார்ச் மந்த்து கேட்குறாங்க. அதே தானே இப்போ இங்கே மார்ச்சில் 20ஆம் தேதி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ அதே மாதிரி மார்ச் மந்த்தும் எனக்கு கம்ப்ளீட்டாக போகல. இதுக்கு முன்னாடி என்னென்ன மந்த்து தான் எனக்கு கம்ப்ளீட்டாக போயிருக்கும்? ஜான்வரி எனக்கு கம்ப்ளீட்டாக அந்த எல்லா நாளுமே முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி பிப்ரவரியில் இருக்க எல்லா நாளுமே எனக்கு முடிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கேலண்டரில் எடுத்தோன்னா ஒரு மந்த்துக்கு அந்த ஷீட் இருக்குமா, ஜான்வரி ஷீட்டை கிழிச்சு போட்டிருப்போம். இப்போ அதே மாதிரி பிப்ரவரி மந்த்து முடிஞ்சிருந்துச்சுன்னா பிப்ரவரி ஷீட்டை கிழிச்சு போட்டிருப்போம். ஆனால் நம்ம மார்ச்சில் 20ஆம் தேதி தானே இருக்கும், மார்ச் மந்தோட ஷீட்டை நம்ம கிழிச்சு இன்னும் போட மாட்டோம்ல. ஸோ அதே கால்குலேஷன் தான் இங்கேயும். ஸோ அப்போ நம்ம என்ன கன்சிடர் பண்ணிக்கணும், இந்த ரெண்டு மந்த்தில் என்ன டேஸ் ஆட்ஸாக, என்ன டேஸ் வந்து ஆட் டேஸாக எக்ஸ்ட்ரா டேஸாக இருக்குன்றதை கால்குலேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இதை வச்சு கால்குலேட் பண்ணுறப்ப ஜான்வரி மந்தில் எத்தனை டே, 31 டே இருக்குமா, அப்புறம் 3 ஆட் டேஸ் இருக்கும். ஓகேங்களா? பிப்ரவரி அது வந்து ஒரு ஆர்டினரி இயராக இருந்துச்சுன்னா 28 நாள் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து என்னது, ஆட் டேஸே கிடையாது, ஆட் டேஸே அது கிடையாது. ஸோ வந்து அப்போ இது வந்து இதே மார்ச் கால்குலேட் பண்ணுறப்ப இந்த 3 ஆட் டேஸுமே வந்து என்ன வந்துடும், கீழே இங்கே வந்துடும், 3 ஆட் டேஸ்ன்னு வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா இங்கே மந்த்லி கோடு போடுறப்ப சிம்பிளாக இங்கே என்ன இருக்கோ அதை எடுத்து நம்ம போட்டுருவோம். ஓகேங்களா? 3 ஆட் டேஸ்ன்றதை போட்டுருவோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து இயர் கோடுன்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இந்த இயர் கோடை நம்ம வந்து போடணும். இப்போ இந்த இயர் கோடுக்கே ஒரு பெரிய கால்குலேஷன் ஒன்று இருக்குது. இந்த இயர் கால்குலேஷன் நம்ம எங்கேருந்து எடுப்போம்னா, இப்போ கொடுத்துருக்குறாங்களா இயரு, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இங்கே ப்ரீவியஸாக போய்க்கலாம். இப்போ இங்கே ப்ரீவியஸாக போயிருக்காங்களா, இங்கே பாருங்கள், இந்த இயர்லாம் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க அவங்க, இது வந்து செஞ்சுரியில் வர லீப் இயர்ஸ் இதெல்லாம். ஓகேங்களா? இது வந்து நார்மலாக வர லீப் இயர்ஸ். ஓகேங்களா? இப்போ இந்த கால்குலேஷன் நம்ம எப்படி போடுவோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு வந்து ஒரு டேட்டு, ஏதோ ஒரு டேட்டு கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ நான் வந்து 2000ன்னு எடுத்துங்களேன். எனக்கு 2002 ஒரு டேட் நான் கண்டுபிடிக்கணும். நான் என்ன எடுத்துப்பேன்னா, இது பக்கத்தில் என்ன செஞ்சுரி இருக்குன்றதை பார்த்துப்பேன். ஆப்வியஸ்லி இது பக்கத்தில் வந்து எனக்கு என்ன செஞ்சுரி இருந்திருக்கும், 21st century எனக்கு வந்து இருந்திருக்கும். அதாவது அப்படி இல்லைன்னா 2000வது ஆண்டு எனக்கு என்னன்றது எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? 2000மான ஆண்டு வந்து என்னது அது ஒரு லீப் இயர். அப்போ ஆப்வியஸ்லி அதில் எத்தனை ஆட் டேஸ் தான் இருக்கும், 0 ஆட் டேஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம இயர் கோடு கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி இருக்க அந்த இயருக்கு முன்னாடி இருக்க செஞ்சுரி கோடு என்னன்றதை போடணும். ஓகேங்களா? அப்போ இந்த இயர் கோடுக்குள்ளேயே வந்து நம்ம அதை எப்படி நம்ம வந்து ரீப்ரசன்ட் பண்ணிக்கலாம். First century code செஞ்சுரி கோடு, அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸு இயர் கோடு, என்ன இயர், என்ன இயரில் நம்பர் இருக்கும் அந்த இயர் கோடையும் நம்ம போடணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதான் நான் இப்போ அந்த 2002ன்னு சொல்லிட்டேன்னா அந்த 2002ல் வந்து 2க்கு முன்னாடி இருக்கிறது என்ன செஞ்சுரி இருக்குது? 2000 இயர் இருக்குது. அப்படின்னா வந்து 21st century இருக்குது, இல்லைனா வந்து 19th செஞ்சுரியோட எண்டு இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன எடுக்கலாம்? 20th century, 21st century. ஓகேங்களா? அப்போ இந்த 20th century தான் நம்ம வந்து பேஸ் செஞ்சுரி எடுத்துக்கணும். அப்போ இந்த 20th century எதோட முடியுது, எத்தனை ஆட் டேஸோட முடியுது? இது ஒரு லீப் இயர்ன்றதுனால இதுக்கு வந்து என்ன 0 ஆட் டேஸ் இருக்குது. ஓகேங்களா? 0 ஆட் டேஸ் இருக்குது. ஓகேங்களா? 0 ஆட் டேஸ் இருக்குது. இப்போ இதை வந்து பேஸாக எடுத்துக்கணும். அப்போ எனக்கு இங்கே செஞ்சுரி கோடு வரப்போ நான் என்ன போட்டுப்பேன்? 0ன்னு போட்டுப்பேன். ஓகேங்களா? இப்போ இயர் கோடு வரப்போ இங்கே எத்தனை இயர் அந்த செஞ்சுரி தாண்டி நடந்திருக்கு? 2 வருஷம் நடந்திருக்குப்பா. ஆப்வியஸ்லி நான் என்ன சொன்னேன், ஒரு ஆட் இயருக்கு எப்பயுமே எத்தனை ஒரு ஆர்டினரி இயருக்கு எத்தனை எக்ஸ்ட்ரா டேஸ் இருக்கும்? வெறும் ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ் தான் இருக்கும். அப்போ இங்கே எனக்கு வந்து 2 ஆர்டினரி இயர் கேலண்டரை நான் வந்து பிச்சு போட்டிருக்கேன். அப்படின்னா எனக்கு எவ்வளோ நாள் தான் எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும்? ரெண்டு நாள் தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ 2 வருஷத்துக்கு 2 எக்ஸ்ட்ரா நாள் இருக்கும். அப்போ இன்டூ 2ன்னு போட்டு இப்போ இதுக்கு என்னென்னு போடுவோம், கால்குலேஷன் 4ன்னு போட்டுரும். ஓகேங்களா? அப்புறம் ஆல் டுகெதராக போட்டு என்ன பண்ணுவோம்னா திரும்ப ஒரு டிவைடட் பை 7 போடுவோம். ஓகேங்களா? இது எல்லாமே கால்குலேட் பண்ணிட்டு திரும்ப 7ஆல் டிவைட் பண்ணுவோம். அப்படி டிவைட் பண்ணிட்டு என்ன நம்பர் வரும்னா 1 0லேருந்து இந்த ரிமைண்டர் கண்டிப்பாக 6க்குள்ளே தான் வந்து ஏதோ ஒரு நம்பர் வரும். அப்படி வர நம்பர் வச்சு தான் நம்ம என்னன்றதை கால்குலேட் பண்ணுவோம், அந்த டே என்னன்றதை தான் கால்குலேட் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த இப்போ நான் சொன்ன கான்செப்ட் எல்லாமே இந்த கேலண்டர் சம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப பேசிக்கான கான்செப்ட். வாங்க திரும்ப இது இன்னொரு வாட்டி கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், திரும்ப கூட இந்த வீடியோ இன்னொரு வாட்டி பாருங்கள். நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி ஒரு ரிவிஷன் கூட கொடுக்குறேன் ஃபஸ்ட்லேருந்து. வாங்க இப்போ திரும்ப போகலாம் ஃபஸ்ட்லேருந்து. நான் எல்லாத்தையுமே இப்போ இது பண்ணிடுறேன், இருங்க. எல்லாத்தையுமே நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு புதுசாகவே நான் வந்து உங்களுக்கு இதாகவே எடுக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். இப்போ ஆட் டேஸ்னால் என்ன? இதை வந்து ஆட் டேஸ்ன்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ன்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா டேஸ்னால் என்ன? எக்ஸ்ட்ரா டேஸ்னால் ஒன்றும் இல்லை, நான் கால்குலேட் பண்ணுறேன்ப்பா, எனக்கு இந்த நான் டிவைட் பண்ணுறப்ப 7 தாண்டி ஒரு நம்பர் எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நிற்குது ரிமைண்டரா. அப்போ அந்த ரிமைண்டர் தான் நான் என்னன்னு சொல்லுவேன், ஆட் டேஸ்ன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? ஒரு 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 வருஷத்தை எடுக்கிறோம், ஒரு வருஷத்துக்கு எப்பவுமே எத்தனை ஆட் டேஸ் இருக்கும்? இதோ பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு வருஷத்துக்கு எப்பயுமே ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ரா டே வந்து ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதே லீப் இயர்னு எடுத்துக்கிட்டால் 2 நாள் எக்ஸ்ட்ரா, 2 நாட்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது வந்து ஒரு அந்த நாட்களை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே நம்மளால் அடக்கவே முடியாது. அப்படி அடக்க முடியாத நாட்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எக்ஸ்ட்ரா டேஸ்ன்னு சொல்லணும். ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய டெர்மினாலஜி. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன நம்ம லேர்ன் பண்ணிக்கணும்?
இப்போ இதே கேல்குலேஷனை நம்ம வந்து ஒரு செஞ்சுரியை வச்சு போட தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு செஞ்சுரியை வச்சு நம்ம எப்படி கேல்குலேட் பண்ணுறது அப்படின்றத நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். இப்போ அதுக்கு தான் இந்த கேல்குலேஷனு. இப்போ ஒரு இயருக்கு இங்கே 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 கொடுத்துருக்கிறத பாருங்கள். ஒரு இயருக்கு 100 இயர்ஸை ஒரு செஞ்சுரி நம்ம எடுத்துப்போம். ஓகேங்களா? 100 இயர்ஸை ஒரு செஞ்சுரின்னு எடுத்துப்போம். அப்போ இந்த 100 இயர்ஸில் எத்தனை இயர்ஸ் வந்து ஆர்டினரி இயர்ஸ் இருக்குன்னா 74 இயர்ஸ் வந்து ஆர்டினரி இயர்ஸ் இருக்கும். எத்தனை இயர் லீப் இயர் இருக்குன்னா 24 இயர் வந்து லீப் இயர் இருக்கும். ஓகேங்களா? 24 இயர் வந்து லீப் இயர்ஸ் இருக்கும். அதை தான் வந்து அந்த அந்த நம்ம வந்து இயர் கோடுன்றதை நம்ம இதை வச்சு தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நான் சொன்னால ஆர்டினரி டேஸ் வந்து எக்ஸ்ட்ரா, ஆர்டினரி இயருக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதே லீப் இயருக்கு 2 நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை இப்படி கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே திரும்ப சுருக்க பார்ப்போம். சுருக்குனது போக மீதி இருக்கிறதா என்னது? மீதி அந்த அந்த ஒரு செஞ்சுரிக்கு இல்லை நம்ம எடுத்துக்கிற 100 ஆண்டுகளுக்கு எவ்வளோ நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும்னா 5 நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து என்ன நம்ம சொல்கிறோன்னா, இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா ஒரு செஞ்சுரி கோடுன்றதை நம்ம ரீப்ரசன்ட் பண்ணோம். ஓகேங்களா? சிசி நம்ம வச்சுக்கலாம். செஞ்சுரி கோடுன்றதை நம்ம இதை தான் ரீப்ரசன்ட் பண்ணோம். ஓகேவா? இயர்லி கோடு. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன கோடு, வேறு என்ன கோடு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோவில்? டேஸ் கோடு அப்படின்னா அதான் நம்ம இப்படி கால்குலேட் பண்ணிட்டு போக இப்போ இங்கே பாருங்கள். இப்போ 124 நீங்கள் வந்துச்சா? இப்போ இங்கே எத்தனை டேஸ், எத்தனை ஆட் டேஸ்ன்னு வந்துச்சு? 124 ஆட் டேஸ் நீங்கள் நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? 124 ஆட் டேஸ்ன்றது நம்மளுக்கு இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த 124 நம்ம என்ன பண்ணுவோம்? 7ஆல் டிவைட் பண்ணுவோம். இப்போ 7ஆல் டிவைட் பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன எது வரையும் நம்மளுக்கு டேட்டா போகும்? இங்கே வந்து 1 7 7 மீதி எத்தனை இருக்குது? 54. 54ஆல் அடிச்சோன்னா நம்மளுக்கு வந்து 70 நாள் அடிப்போம். 70 போனதுக்கப்புறம் என்ன இருக்குது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திரும்ப நான் இந்த கால்குலேஷனில் போடுறேன். இப்போ இந்த 124 என்னால் டிவைட் பண்ணுறேன்? 7ஆல் டிவைட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கிட்டேன், 7 வருது. இப்போ மேலே என்ன இருக்குது? எனக்கு 54ன்றது திரும்ப வருது. இந்த 54இல் நம்ம என்ன டேபிள்ஸ் போடலாம்? இன்டூ 7 டைம்ஸ் போடலாமா? இன்டூ 7 டைம்ஸ் போட்டால் இங்கே என்ன நடக்கும்? 49 நடக்கும். இப்படி 49 வரப்போ மீதி என்ன? 54 மைனஸ் 49 பண்ணால் 5ன்னு வருது. ஓகேங்களா? இப்போ இந்த 5 தான் என்னது? ஆட் டேஸ். இந்த 5 ஆட் டேஸ் தான் வந்து இது. ஓகேங்களா? இப்போ இது 5ன்னு வந்துருச்சேப்பா, இந்த 5ன்றது என்ன டேப்பா நம்மளுக்கு கேட்கணும்னா அதை தான் எடுத்துகிட்டு போய் நம்ம எங்கே பார்ப்போம்னா இந்த டே கோடில் அந்த கவுண்ட்டுக்கு என்ன வருது? 5ன்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா நம்ம அது என்ன டேன்னு போட்டுருவோம், ஃப்ரைடே அப்படின்னு போடுவோம். இப்போ அது அங்கே 6ன்னு வந்துச்சுன்னா நம்ம சாட்டர்டேன்னு அதை டிக்ளேர் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இதுதான் வந்து டே கோடு. இப்போ நம்ம என்னென்ன லேர்ன் பண்ணோம்? ஆட் டேஸ்னால் என்னன்றதை லேர்ன் பண்ணோம், அப்புறம் செஞ்சுரி கோடுனா என்னன்றதை லேர்ன் பண்ணோம், அப்புறம் அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னது இயர்லி கோடுனா இயர் கோடுனா என்னன்றதை லேர்ன் பண்ணோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம என்ன லேர்ன் பண்ணணுன்றது தான் இந்த மந்த்து கோடு.
ஓகேங்களா? இப்போ நம்ம இங்கே பார்த்துருக்கோம் பாருங்கள். இது எல்லாமே என்னது? இது எல்லாமே வந்து மந்த்து கோடு. ஓகேங்களா? இப்போ சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மந்த்து கோடு எல்லாத்தையுமே நம்ம வந்து மக்கப் பண்ணிக்கிட்டால் போதும். இல்லைனா அப்படி இல்லை, சரி சரி எனக்கு மக்கப் பண்ணிக்க வேணாம்னா இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன்ல மார்ச் மந்த்தா, அப்போ வந்து ஜான்வரியில் எனக்கு எத்தனை ஆட் டேஸ் இருக்குது? 3. இப்போ ஆர்டினரி இயர்னால் வந்து எனக்கு பிப்ரவரியில் 0 ஆட் டேஸ். அப்போ நான் மார்ச் வரையும் கேல்குலேட் பண்ணுறப்ப மந்த்து கோடு என்ன வரும்? 3ன்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதே ஏப்ரல்னு வரப்போ மார்ச்சில் வந்து இன்னொரு 3 டேஸ் ஆட் ஆகிடும். அப்போ ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் இதில் இருக்க ஆட் டேஸ்லாம் எனக்கு கூட்டினா மொத்தம் எத்தனை நாள் வரும்னா 6 எக்ஸ்ட்ரா டேஸ் வரும். அதுதான் இங்கே கோடில் 6ன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிசம்பர் வரைக்குமே கோடு நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ நம்ம லேர்ன் பண்ணதை வச்சு இருக்கிற பேசிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவை தயவு செய்து மாடல் சம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கிளியராக கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.